என்று பண்பின் மிக்க விழைவுறும் மனமும் பொங்க வெண்ணெய் நல்லூராயேல் உன் பிழை நெறி வழக்கு அங்கே பேச நீ வாராய் என்று திட்டுகிறார். அதாவது என்ன சொல்றாருன்னா, குழைகளை மறைத்துவிட்டு எழுந்தருளிய காதுகளை பெற்ற கிருபாபுரீஸ்வரனை பார்க்கிறார். குற்றம் சிறிதுமில்லாத நம்பியாரூர் பார்த்து இந்த முதிய அந்தணன் பழைய மன்றாடி போல இருக்குமான் போல் தெரியுது என்று சொல்லி திட்டுறார். நல்ல குணங்களால் சிறப்பை மிகுதியாக பெற்றதும் அந்த அந்தணனிடம் விருப்பம் உண்டாவதும் ஆகிய திருவுள்ளம் கோபம் பொங்கி எழுகிறது. நீ வெண்ணெய் நல்லூரிலே வாழ்பவன், ஆனால் உன்னுடைய தவறான வழியில் உள்ள வழக்கை அந்த ஊரில் எடுத்துச் சொல்ல நீ வா என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னார் என்று சொல்கிறார். இதுதான் பாடல சொல்றார். குழை மறை காதினானை ஆரூரர் நோக்கி பழைய மன்றாடி போலும் இவன் என்று பண்பின் மிக்க விழைவுறு மனமும் பங்க வெண்ணெய் நல்லூராயே உன் பிழை நெறி வழக்கை அங்கே பேச நீ போதாய் என்று சொல்கிறார். அதுக்கு அடுத்த மாதிரி இப்ப இந்த வேதியன் அதனை கேட்கிறார். கேட்டு சரி வாம்பா. அந்த முதிய அந்தணன் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாய் மலர்ந்தருள் இந்த வார்த்தைகளை கேட்டார். கேட்டுவிட்டு சொல்கிறார், திருவெண்ணை நல்லூருக்கு நீ வந்தாலும் நல்லதுதான், வாங்க வா. அங்கே உள்ள நியாய சபையில் அமர்ந்திருப்பவர்களும் தூயவர்களும் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் 4 வேதங்களையும் முறையாக அவர்கள் செய்திருக்கிறார், நிறைவேற்றியவர் இருக்கிறார். அதனால ஆதிய வேதியர்களுக்கு முன்னால் முன்காலத்தில் உன்னுடைய பாட்டனார் எனக்கு எழுதி தந்த மூல அடிமை காண்பித்து நீ எனக்கு அடிமை என்று நிரூபிப்பேன் என்று திருவாய் மலர்ந்தருளி செய்துவிட்டு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்னாடியே தன்னுடைய தடியை தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு முன்னால் எழுந்திருக்கும். டேய் டேய் தம்பி, ஒரு ஆள் 2 ரூம் போடு, ஒரு ஆள் 2 ரூம் போடணும். ஓகே கேட்டாங்க. ஜென்ஸ் ஸ்டாப்லாம் 5 5 ரூம் போடு. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்னாலே தன்னுடைய தடியை தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு முன்னால் எழுந்தருளி போனார் என்று சொல்லுவார்கள். இப்போ பாட்டை பார்க்கலாம். வேதியன் அதனை கேட்டு வெண்ணெய் நல்லூரிலே நீ போதினும் நன்று, மற்ற புனித நான் மறையோர் முன்னர் ஆதியில் மூல ஓலை காட்டி நீ அடிமையாதல் சாதிப்பன் என்று முன்னே தண்டு முன் தாங்கி சென்றான் என்று சொல்லுகிறார் சிவபெருமான் வழங்குகிறார். அதை திட்டுறார். அங்க வந்தா வா பார்த்துக்கலாம் என்றார். அதே மாதிரிதான் திருவெண்ணை நல்லூருக்கு எழுந்தருள்பவனும் ரிக்வேதம் இந்த 4 வேதங்களையும் உடைய வடிவத்திலே கிருபாபுரீஸ்வரர் இருக்காரு. அவர் பின்னாலே திரித்த முகத்தை கொண்ட காந்தத்துக்கு முன்னால் அடைந்த வலிமையான இரும்பு போவதை போல, இரும்பு மாதிரி இருக்காரு சுந்தரர், காந்த சிவபெருமான். இப்ப காந்தத்தை சிவன் சார்ந்துதான் போகணும். அப்ப இரும்பு காந்தத்தை சேர்ந்து போனதை போல சுந்தரமூர்த்தி வேகமாக எழுந்து போனார். கணக்கில்லாத அவனுடைய உறவினர்களும் இந்த வழக்கு என்னதான் ஆகுமோ எண்ணி அவர்களோடு போக நல்லவர்களாகிய வேதியர்கள் வாழும் திருவெண்ணை நல்லூரை அடைந்தார்கள் என்று சொல்கிறார். இப்ப பாட்டா சொல்றார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். செல்லும் நான் மறையோன் தன்மின் திரிமுக காந்தம் சேர்ந்த வல்லிரும்பு அணையுமா போலே, காந்தத்தை சேர்ந்த இரும்பு அணையுமா போலே வள்ளலும் கடிது சென்றான். வள்ளல் யாரு?
சிவபெருமான் போனார், வேகமா போனார். அது கூட யார் போறது? சுந்தரன் போறார். எல்லையில் சுற்றத்தாரும் இது என்ன, எல்லாரும் என்ன யார் நடக்குதுன்னு தெரியல என்று செல்ல நல்ல அந்தணர்கள் வாழும் வெண்ணெய் நல்லூரின் நன்னி என்று சொல்லுகிறார். சரி, அதுக்கு அடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்பியாரூரர் வேதங்கள் நான்கையும் கரைகண்டு மிகுதியான சிறப்படைந்த வேதியரெல்லாம் இருக்கிறார்கள். அந்த நியாய சபைக்கு முன்னால் எழுந்தருளி தலைவனாகும் வேதியன் அவன் சொன்னான். இந்த தலைமையான வேதியன் சொல்றான், இந்த திருநாவலூரில் வாழும் நம்பியாரூரன் தான் விருப்பத்தை கொண்ட என்னுடைய அடிமையானவன் என்பதை அறிவிப்பதற்காக யான் காண்பித்த அடிமை ஓலையை கிழித்து விட்டான். பழுத்த அறிவை பெற்ற சான்றோர்களே, அவன் எனக்கு முன்னால் இங்கே வந்தான். இதுதான் நான் முறையிடும் வழக்கு என்று சொன்னார். வேதபாகரின் மிக்கார் விலங்கு வேறவை முன் சென்று நாதனாம் மறையோன் சொல்லும் நாவலூர் ஆரூரன் தான் காதலன் அடியான் என்ன காட்டிய ஓலை கீறி மூதறிவீர் முன் போந்தான், இது மற்ற என் முறைப்பாடு என்றான் என்று சொன்னார். சரி, அப்படியானால் திருவெண்ணை நல்லூரிலே விளங்கும் நியாய சபையில் அமர்ந்திருப்பவர்களும் அறிவில் மிக்க சிறப்பை பெற்றவருமாகிய வேதியரெல்லாம் சொன்னார்கள், வேதியர்கள் ஒருவருக்கு அடிமையாவது இந்த பெருமை பெற்ற நாட்டில் கிடையாது. ஐயா, நீ என்ன சொல்லுகிறாய்? அதற்கு அந்த வேதியனுடைய வடிவத்தில் எழுந்துள்ள கிருபாபுரீசன் சொன்னார், அடிமையாக வந்த வண்ணம் சம்மதமே அல்லவோ? அடிமையாக வரணும்னு எண்ணம் தானே அவனுக்கு இருந்தது, அது சம்மதம் தானே. நான் முறையிடும் வழக்கு இதுதான். இந்த சுந்தரமூர்த்தி கிழித்து போட்டுவிட்ட அடிமை ஓலை இவனுடைய தந்தைக்கு தந்தையாகிய பாட்டன் சம்மதித்து எழுதி கொடுத்தது என்று சொல்கிறார். ஒப்பற்றவனாய் நின்றவனாகிய கிருபாபுரீசன் திருவாய் மலர்ந்தருளி செய்தான். அந்த நரவையில் மிக்கார் மறையவர் அடிமையாதல் இந்த மாநிலத்தில் இல்லை என் சொன்னாய் ஐயா என்றார். வந்தவ செய்வே அன்றோ வழக்கிவன் கிழித்த ஓலை தந்தை தன் தந்தை நேர்ந்தது என்றனன் தனியாய் நின்றான். சிவபெருமான் சொல்றார், உங்க அப்பாவுக்கு அப்பாவுக்கு அப்பா எழுதி கொடுத்த ஓலை, பாட்டன் எழுதி கொடுத்த ஓலைடான்றார். இப்போ சம்மதத்தோடு எழுதியிருக்கும் அடிமை ஓலையை இந்த அந்தணன் காண்பித்தான். ஆனால் இன்றைக்கு வேகத்தோடு வலுக்கட்டாயமாக அந்த ஓலையை வாங்கி சுந்தரமூர்த்தி கிழித்து போடுவது அவனுக்கு வெற்றியா? தன்னுடைய திருமேனில் உள்ள ஓலைகள் தசைகள் யாவும் சுருங்கும் வண்ணம் மூப்பையடைந்த இந்த வேதியன் தன்னுடைய வழக்கை எங்களுக்கு நன்றாக தெரிந்து சேருமாறு எடுத்துச் சொல்லியிருக்கிறான். தளர்ச்சி சிறிதும் இல்லாத நம்பியாரூரர் எண்ணி எண்ணம் தான் என்ன? திருவெண்ணை நல்லூர் இல்ல நியாய சபையில் மிக்க அறிவோடு இருக்கும் வேதியர்கள் இதை கேட்டார்கள் என்று சொல்கிறார். 5377 ரூபா இருக்குது டியூஷன் ஃபீஸு, 4000 ரூபாய் இருக்குது. என்ன கட்டுற? அது கீழே எழுதி கேட்போம் இல்லையா? 25 5370 போட்டுருக்காங்களா? அவங்ககிட்ட எழுதி கீழே நில்லுன்னு எழுதி வாங்க. ஓடி ஓடி போடு, சீக்கிரம் ஓடியா.
இசைவினால் எழுதும் போலை காட்டினான் ஆகில் இன்று விசையினால் வலிய வாங்கி கிழிப்பது வெற்றியாமோ? தசையெல்லாம் ஒடுங்க மூத்தான் வழக்கினை சாரச் சொன்னான். வில் ஆரூரர் எண்ணம் என் என்றார் அவையில் மிக்கார். என்ன அர்த்தம் இது சொல்லி அப்படின்னா உடனே இப்ப சொல்றாரு, எல்லா நியாய சாத்திரங்களையும் நன்றாக கற்று தெரிந்து கொண்டு விளங்குற வேதியர்களே, அடியேனை ஆதிசைவ பிராமணன் சாதியில் பிறந்தவன் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அடியேனை தனக்கு வேறாக உள்ள அடிமை என்று இந்த வேதியன் விடாப்பிடியாக சொன்னால் உள்ளத்தினால் தெரிந்து கொண்டு எட்டாத மாயமான வார்த்தைகள் தான் இது. இதுதான் மாய வார்த்தை. அதனால அடியேன் என்ன கூறுவேன்? அடியேனுக்கு இந்த வழக்கு தெளிவாக அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கு. எண்ணத்தில் மிக்க சிறப்பை பெற்றவனாகிய சுந்தரமூர்த்தி இப்படிதான் சொன்னார். எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னார். சொல்றார், அனைத்து நூல் உணர்ந்தீர் ஆதி சைவன் என்று அறிவீர் என்னை தனக்கு வேறு அடிமை என்று இந்த அந்தணன் சாதித்தானேல் மனத்தினால் உணர்தற்கு எட்டா மாயை என் சொல்லுகேன் யான், எனக்கு இது தெளிய ஒண்ணாது என்றனன் எண்ணம் மிக்கான் என்று சொல்கிறார். அடுத்ததாக இந்த வார்த்தைகளெல்லாம் நியாய சபைக்கு முன்னால் நம்பியாராகிய சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னார். செம்மையான அறிவை பெற்றவர்களும் நியாய சபையில் அமர்ந்திருப்பவர்களும் ஆகிய வேதியர்கள் தங்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த அழகிய வேதியனாய் முனிவனை பார்த்தார். இந்த பூ மண்டலத்தில் நீ இன்றைக்கு இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை உன்னுடைய அடிமை என்று கூறிய கொடிய வார்த்தைகளை எங்களுக்கு முன்னால் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று சொன்னார். அவ்வுரை அவையின் முன்பு நம்பியாரூரர் சொல்ல செவ்விய மறையோர் நின்ற திருமறை முனியை நோக்கி, இவ்வுலகின் கண் நீ இன்று இவரை உன் அடிமை என்ற வெவ்வுரை எம்முன் பேற்ற வேண்டும் என்று உரைத்து மீண்டும் சொன்னார். ஆனால் உன்னுடைய அடிமை என்று கூறிய கொடிய வார்த்தைகளை எங்களுக்கு முன்னால் நிரூபித்து காட்டணும்னு எல்லாம் சொன்னாங்க. இது என்ன கட்டுற? 4377 ரூபாய். எப்ப கட்டுற? நாளைக்கு கட்டுறியா? படிக்கணும். என்ன ஃபீஸ் கட்டுறது பெஸ்ட் இல்லை, படித்து என்ன வெற்றி பெறணும். இல்லை ஓடு தாடிலாம் எடு, அசிங்கமா இருக்குது. ஆட்சியிலாவது இல்லது ஆவண ஓலையிலாவது அல்லாமல் வேற மக்களுடைய காட்சியிலாவது இந்த மூன்று பிரமாணங்களில் ஒன்றை நீ காட்ட வேண்டும். ஒன்று ஆட்சி இருக்கணும், இல்லை ஆவணத்தில் இருக்கணும், இல்லை ஓலையில இருக்கணும், இல்லை அயல் மக்களுடைய காட்சியிலாவது இருக்கணும். ஆக சொல்லி இதை ஒன்று காட்டணும்னாங்க. இப்போ நியாய சபையில் அமர்ந்திருக்கும் வேதியெல்லாம் இதெல்லாம் சொன்னாங்க. இப்போ என்னுடைய பார்வைக்கு முன்னால் கோபம் முண்டதானால் இவன் கிழித்து போட்டு விட்டான். அடிமை ஓலை பிரதி பண்ணிய ஓலை தான் அது. மூலமான அடிமை ஓலை என்கிட்ட இருக்குது, ஜெராக்ஸ் காப்பி தான் அவன் கிழிச்சான், இப்போ ஒரிஜினல் காப்பி என்கிட்ட இருக்குன்றாரு. இப்படி அதை பெரும் வண்ணம் உங்களிடம் காண்பிப்பதற்கு நான் வைத்திருக்கிறேன்.
என்று மாயையில் வல்லவனாகிய கிருபாபுரீசன் அந்தணன் திருவாய் மலர்ந்தருளி செய்தான். ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி மற்றையலா தங்கள் காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் என்ன? முன்னே மூச்சியில் கிழித்த ஓலை படி ஓலை மூல ஓலை மாட்சியில் காட்ட வைத்தேன் என்றனன் மாயை வல்லான் என்று சொன்னார். நீ மூல ஓலையை காண்பிக்க முடியுமானால் அதை எங்கிடத்தில் காணும் என்று நியாய சபையில் அமர்ந்திருக்கலாம் சொன்னார். வேதியர்கள் சொன்னார். இவன் வலிந்து என்னிடம் பிடுங்கிக் கொள்ளாத வண்ணம் நீங்கள் தான் வல்லமை உடையவர்களானால் அதை தருவேன், நீங்க காப்பாற்றணும். அவன் பிடிங்கினா மறுபடியும் என்ன பண்றது அப்படின்னாரு. சொன்ன உடனே செல்வத்தை பெற்றவனும் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமம், அதர்வனம் 4 வேதங்களையும் முறையாக பயின்று நிறைவேற்றியவனுமாகிய வேதியரே, நாங்கள் அவ்வாறு தீய செயல் நடக்குமாறு விடமாட்டோம் என்று நியாய சபையில் வீட்டிருக்கும் வேதியர்களாம் சொன்னார். நாங்கள் மேல் விடமாட்டோம், கவலை. துன்பத்தை போக்கி சுந்தரமூர்த்தி நாயனாரை தடுத்தாட்கொள்ளும் பொருட்டு நின்ற கிருபாபுரீசராகிய அந்தனர் அடிமை ஓலை எடுத்துக்கொண்டு நியாய சபைக்கு எழுந்தள்ளினார். வல்லையேல் காட்டிங்கி என்ன மறையவன் வழி செய்யாமல் சொல்ல நீர் வல்லிராகில் காட்டுவேன் என்று சொல்ல செல்வனான் மறையோய் நாங்கள் தீங்குற ஒட்டோம் என்றார். அல்லல் தீர்த்தால நின்றார், ஆவணம் கொண்டு சென்றார் என்று சொல்லுகிறார். வீடியோ நிறைவு செய்கிறோம். சிவ சிவாவா சிவரூபிவாவா தெங்கிலிவா ஜெயங்கொண்ட பிரபஞ்சமாவா ஐயம் சியும் காமனையும் தான் என்று இஷ்டம்.